Hi friends, welcome to R K terrace garden. இன்றைக்கி நம்ம எப்போவுமே ரோஜா செடிகளை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் பூ பூத்திருக்க மாதிரியும், அதாவது செடிகள் ரொம்ப செ செழி செழிப்பாகவும் இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா அதில் வர்ற பெஸ்ட் அட்டாக் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளவு வரும். நம்ம எப்போவுமே நல்ல விதமாக இருக்கிறதையே காமிச்சிட்டு இருந்தோம்னா அது வந்து எல்லாமே ஓ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே பாருங்கள், என்னோடய ஒரு ரோஸ் செடியே வீணாகவே போச்சு. இது வந்து ஒரு பெஸ்ட் அட்டாக் தாங்க. அதாவது ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிசீஸில் வந்து என்னோடய செடி வந்து ரொம்பவே டெட்டாகிற நிலைமையில் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே வீணாக போச்சுங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் வந்து என்ன சரியாக என்னால் கவனிக்க முடியல. அப்போ வந்து நான் பார்க்காம விட்டதனுடைய எஃபெக்ட்டு தான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஸ்டெம்ஸை எல்லாமே கட் பண்ணி லீஃபை எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். வாங்க, நான் என்ன செய்கிறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதாங்க இந்த ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுலேயும் இது வந்து காற்றுல பரவுகிற ஒரு சின்ன பூச்சி தான். அது வந்து இந்த மாதிரி ரோஸ், அப்புறம் ஹைபிஸ்கஸ், அப்புறம் ஜாஸ்மின் பிளான்ட்ஸ், இந்த மாதிரியான செடிகளில் எல்லாத்துலேயுமே இதோட எஃபெக்ட் நம்ம தாராளமாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது இதோட இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டெம்ஸில் வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு அதில் இருக்கிற வந்து அந்த ஈரத்தை வந்து ஃபுல்லாகவே உறிஞ்சி அதை நிறைய முட்டை வச்சு அதிலேயே வந்து செட்டில் ஆயிரும். அந்த செடி வீணாகிற அளவுக்கு இருந்துட்டு அப்புறம் அது அவ்வளோதான், அது அது வேஸ்ட்டாக போயிடும். நம்மளுக்கு அந்த செடியே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ வந்து நம்ம எல்லா லீவ்ஸையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் இருக்கிற அந்த மெயின் ஸ்டெம்மில் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அட்டாக் ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்வோம், ரோஸ் செடி அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் லைனாக வச்சா அழகாக இருக்கும், அதனால நம்ம அந்த மாதிரி லைனாக வைக்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருப்போம். அப்போ இந்த மாதிரி வந்து பெஸ்ட் அட்டாக் ஆகும்போது கண்டிப்பாக எல்லா பிளான்ட்ஸ்லேயும் வீணாக்கிருங்க. அதனால் நீங்கள் இந்த இது வந்து நல்லா நல்லா கவனிக்கணும். இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா cocopeat, vermicompost and neem cake powder, இந்த மூணையுமே நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாயிலில் வந்து நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு வந்து நம்ம வந்து பெஸ்டிசைட் அடித்து விடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா ஸ்டெம்ஸையுமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு டைமே கொடுக்குறோம், அது வந்து அதுவே போதுமானது அப்படின்னு கண்டிப்பாக நினைக்க முடியாது. இதை வந்து நம்ம அடிக்கடி கவனிச்சிட்டே இருக்கணும். ஃபுல்லாக சரியாச்சுன்னா தான் நம்மளுடைய நம்ம வந்து அப்பாடா அப்படின்னு விட முடியும். இல்லைனா ரோஸ் செடி வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் எல்லா செடிக்கும் இது ஸ்ப்ரெட் கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகுங்க. எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் என்னால் சரியாக கவனிக்க முடியல, அதனால் என்னோடய செடி வந்து இப்படி ஆயிடுச்சு. வாங்க, இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ லீவ்ஸை ரிமூவ் பண்ணியாச்சு, நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில். அப்புறம் உங்கள்கிட்ட டெட்டால் இருந்தால் டெட்டால் ஒரு ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் சிக்ஸ் ட்ராப்ஸ் அந்த மாதிரி, இல்லை ஒரு டென் ட்ராப்ஸ் கூட கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டெட்டால் அப்புறம் பார்த்திங்கன்னா லிக்விட் சோப் அந்த மாதிரி எல்லாம் போட்டு நல்லா குலுக்கி விட்டு ஸ்ப்ரே நல்லா அடிச்சு விடுங்க. ஒரு two days once three days once அடிச்சு விடுங்க. இப்போ நம்மளோட செடியோட ரிசல்ட்டை பாருங்கள். மறுபடியும் நல்ல செழு செழுப்பாக வளர்ந்து பூவும் விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மெயின் ஸ்டெம் அப்படிங்கிறது வந்து வீணாயிருச்சு. அதை வந்து நம்ம இனி கட் பண்ணி தான் எடுக்கணும். பக்கத்தில் இருக்க துளிர்களையாவது நம்ம காப்பாற்றி ஆகணும். அப்போ தான் நம்ம செடி வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா செடியவே வேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பக்கத்தில் வச்சுருந்தனால எல்லா செடிகளுக்குமே இது எஃபெக்ட் ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டெம்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டு பாருங்கள், இது மெயின் ஸ்டெம்மு, இது அவ்வளோதான், இது போச்சு. இனி இதில் வந்து க்ரோத் இருக்காது. பக்கத்தில் பக்கத்தில் வச்சனால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் ஆயிடுச்சு. மெயின் ஸ்டெம் பாருங்கள், அப்படி கருப்பாயிரும். அதை வந்து நம்ம லேசாக இருக்கிறப்ப பார்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம சுச்சுவேஷன் அப்படி அமையும் போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்களும் செடிகளை வந்து எவ்வளோ சேஃபாக வைக்க முடியுமோ வைங்க. இந்த மாதிரி அட்டாக் இருந்துச்சுன்னா அந்த செடியை தூக்கி தனியாகவே வச்சுருங்க. அப்போ தான் மற்ற செடிகளுக்கு அது ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இதில் எல்லாமே ஆனது தான். நான் பெஸ்டிசைட் யூஸ் பண்ணி எல்லா லீஃபையும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அதனால தான் ரீக்ரோத் ஆகிட்டுருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், நீம் ஆயில் வந்து ஒரு டென் ட்ராப்ஸ் எடுத்துக்கோங்க. அதுபோக டெட்டால் ஒரு டென் ட்ராப்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து லிக்விட் சோப்போ இல்லை ஹேண்ட் வாஷோ இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இப்போ தான் பார்க்குறக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. செடிகளை எப்படியோ நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது இதோடு விடாதுங்க, இன்னும் நம்ம நல்லா கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். இன்னும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.